ஒரு ஊரா சொல்லி தாக்கா இருக்கிற அந்த குத்து தான் தோழியா.
வட்டி காசு கூட கட்ட முடியல.
வட்டி காசு கூட கட்ட முடியல.
உக்காருங்க உக்காருங்க.
தம்பி வாடா.
அண்ணா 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 உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
தம்பி வாடா வாடா சபா சபான்றா. ஏய் என் தம்பியை பார்த்தாயா?
அண்ணா முதல் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
சபாசடா தம்பி.
ஆசையோடு அன்பாக தம்பியை நீ வாழ்த்துவாய். அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நான். அண்ணா உங்கள் ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, இந்த தனரதாசுரனை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள்.
தம்பி வாடா.
சீக்கிரம் செத்து சிவலோகம் சேர்ந்துடுவாய்.
யாரா நாங்க எப்போ சாவோ சாப்பிடுவா. கொட்டாவுல என்ன சொல்லி கூட்டு வந்தா?
சிவலோகம் அனுப்புவதே நீ புரியாத.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஆ ஓய் கொட்டாவுல என்ன சொல்லி கூட்டு வந்தா?
காலை சம்பளம் ஏற்றி தரவா?
எதா கொட்டா?
2000 தரேன், 6000 தரேன்.
ஏய் இந்த கம்பெனில நீ யாரு?
இந்த கம்பெனில யாரு உன் பேர் கூட காணுமே.
யாரு நீ? தானே இந்த கம்பெனிக்கு ஓனரு.
யார் சொந்தியா?
ஆ யாரு?
யார் சொந்த? நான் ஓனர்.
அப்ப நீ இல்லையா?
உக்காந்து செருப்பு எடுத்து மொல்ல போறாங்க.
ஆ ஏண்டா டேய் அட கம்யூனிட்டியா செருப்பை எப்படி மொழுவாங்க?
யார்
ஆ நான் ஓனரா?
செருப்பால அடிப்பாங்கடா. ஓ அப்ப வேற யாரா ஓனரா?
நான் ஓனரா? நானா ஓனரு?
அப்ப வேற யாரும் ஓனரா?
அட வாஜார பொட்டா
ராஜா என்ன கூட்டா?
இத்தனை வருஷம் வாஜாராகிறா?
5 வருஷமா இருக்கிறான்.
5 வருஷமா.
ஆ
5 வருஷம் தான் வாஜார் போகுது பொறுப்பு.
ரைட்டு.
காலையில் 1900 ரூபாய் சம்பளம்.
ஆ அதுவும் உண்மை.
முள்ளிக்கு பெத்தியாட்டம் 3 பெத்த சில்லற நோட்டு 4 நோட்டு வாங்கிட்டு போவார்.
ஆ அப்புறம்
ஐயாவுக்கு என்ன ஆட்டம்? பொட்டா பின்ன படுக்கிறது தான் அவருக்கு ஆட்டமே.
அப்புறம்
அதாங்க என்னை கேட்டாங்க, இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு கேட்குறாங்க. நானா ஓனரு?
ஓனர் நீ?
யார் சொந்த ஓனர்னு?
ஆ
அங்கே போர்டில் பாரு யாரு பேர் இருக்குது.
பேர் அங்கே தான் ஓனர் பேர்லாம்.
ஏங்க ஓனர் வீட்டில் இருக்கிறாரு,
ஆ
வீட்டுல இருக்குது.
வீட்டில் போய் கேளுங்க.
ஆ வீட்டுல நான் போய் கேக்குறான்.
என்ன நான் இந்த கம்பெனில பபுர் வேஷம் ஆடிக்கிறேன்.
யாரா?
நான் வந்து கூத்தாடாம கொட்டா பின்னாடி தூங்கிட்டு போறேன். நீ மட்டும் ஆட்டி எல்லாருக்கும் பங்கு போட்டு பங்கு போட்டு தரேன், பங்கு போட்டு தரேன், பங்கு தரேன். என்னத்துக்கு வந்த? 5:30 மணிக்கு இந்த ஊர்ல வந்து உட்காந்துங்கிறேன்.
நான் எத்தனை மணிக்கு வந்தேன்?
ஓனர் என்னத்துக்கு வரணும்?
9 மணிக்கு வந்தேன்.
9 மணிக்கு வரலாமா?
அடா ஒன்பதுயா? நீ 9 மணி தானே வருவ? சுத்தமான 9 தானே நீ?
9ங்களா? அந்த 9 கொடுங்க தூக்கி தூக்கி அந்த 9 மணிக்கே ஊருக்கு வரேன். வரலாமா?
காலைல எப்படி ஆப்ரேஷன் பண்ணிடணும், வேலைக்கு ஆகாது. விடுங்க வாங்க.
இதனால ஒரு வேளை பட்டினியா கண்டே சாவறேன்.
இது ஏன் சாப்பிடணும்?
தேவை எனக்கு.
சாப்பாடுங்க, தண்ணி மட்டும் சாப்பிடுங்க. போங்க வாங்க வாங்க.
ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கிறானா?
ஓன் எடுடா.
ஃபோன் எடுக்கிறானா?
ஓனு சுவிட்ச் ஆஃப். சுவிட்ச் ஆஃப்.
எடுக்கிறான். ஃபோன் எடு. ஃபோன் பண்ண ஃபோன் எடு.
எடுப்பேன். அட பாயில இதான சொல்லுவாங்க, காசு உருப்புன்னு வச்சுருந்தா.
போன் எடுப்பியா? தம்பி வாடா என் தம்பியே, பலகுல திலகமே வாடா என் தம்பியே.
வாடாய தம்பியே, வலகுலத்திலக்கமே வாடாய தம்பியே.
எங்கெங்க சென்று வந்தாய், எதை எதை கற்று வந்தாய்,
எங்கெங்கே சென்று வந்தார், என்னடா கண்டு வந்தார்?
எங்கெங்க சென்று வந்தாய், எதை எதை கற்று வந்தாய், வாடாய தம்பியே.
மலர்குடத்திலகமே வாடா என் தம்பி.
வாடாய மச்சானே, வடவாங்கி தின்னலாமா வாடாய மச்சானே. எங்கெங்கே சென்று வந்தாய், எதை எதை திருடி வந்தாய், வாடாய மச்சானே.
எங்க யார்?
வெள்ள வாசக்காரன் இவர் அண்ணன் வெள்ள, அவர் தம்பி வெள்ள ஆரம்பிச்சிருப்பா. கை போட்டு வச்சு மாசி போடுறது பண்ணி.
ஏய், நானும் என் தம்பியும் பாசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறா.
ஆமா, நீ ரெண்டு பேரும் யாரியா?
யாரு அண்ணன் தம்பிங்கடா?
கேட்டுக்கப்பா, கேட்டுக்கோ.
வாடா.
இவங்க ரெண்டு பேர் தான் அண்ணா அந்த ஊமிங்களாம்.
நாங்க அண்ணன் தூங்குறா.
அண்ணன்
சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள்.
நாங்க தெரியுமா? நாங்க தெரியுமா? நாங்க தான் ஓய் மச்சான் சகலபாடி.
என்னதா
ஓய் மச்சான் சகலபாடி.
ஏய், ஒய் மச்சா சகலாடி, இது என்னடா வருவே?
இது? என்னடா ஒரு இது?
இங்க வாங்க.
ஆ
உங்களை மேல நான் சித்தப்பா வீட்டுல பொண்ணு கட்ட மாட்டேன்.
ஆ ஆ சொல்றா.
என் பெருமையை பாருங்க, நல்லா கேட்டுக்கோ. என் கூட பிறந்த அக்கால இவனை குத்துக்கிறேன்,
ஆ, உன் கூட பிறந்த அக்கா அவனுக்கு குத்துக்கிற.
இவனை குத்துக்கிறேன்.
அப்ப அவன் என்ன வேணும் உனக்கு?
என்ன உன மச்சான் உன என்ன?
ஆ, மச்சான் வேணும். ஆ,
இவன் பொண்டாட்டிக்கு தங்கச்சியை நான் வச்சுங்கிறேன்.
டேய் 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 பொம்மைட்டியா? டேய், அட மானம் கட்டவனா, உன் கூட பிறந்த தங்கச்சிய அவனுக்கு குத்துக்கிற.
புரியுது என்னங்க? நீ மெல்லாத்தி போடாத.
ஆ, அக்காவை
என் கூட பிறந்த எப்படியா பையன் பொட்டி உடைக்க போற மாதிரி கண்டிப்பா நேரம் சரியில்லை.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
என் கூட பிறந்த அக்கால இவனை குத்துக்கிறேன்.
அக்காவை அவனுக்கு குத்துக்கிற.
அவன் பொண்டாட்டிக்கு தங்கச்சி நான் வச்சுங்கிறேன்.
ஆடா மானம் கட்ட கம்யூனிட்டியா, அக்காவை அவனுக்கு குத்துக்கிற.
என்ன தப்பு என்னங்க?
அக்காவோட தங்கச்சி யாரு உனக்கு என்ன வேணும்?
ஏங்க நாங்க எப்படின்னா மாத்தி மாத்தி வச்சுப்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதான்டா இந்த மானம் கட்டு போயிட்டு.
இல்ல இல்லங்க, ஆனா உங்க திறமையை பாராட்டலாங்க.
டேய்,
ஒரே வருஷத்துல 3 ஈத்து போட்டீங்க பத்தியா? உங்க பெருமையை பாராட்டலாம்.
ஏன்டா அசிங்கப்பட்டுங்கிற ஊர் ஊரா? ஏய், அது போகட்டா, சத்தியமா சொல்றேன், இன்று நைட்டு ஃபுல்லா உன்னை அடிக்கவே மாட்டேன். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், அதை நீ திருப்பி சொல்றேன்னு வச்சுக்க, இன்று நைட்டு ஃபுல்லா உன்னை அடிக்க மாட்டேன்.
சத்தியமா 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 அம்மா சத்தியமா
ஆமாண்டா. டேய், நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, நான் சத்தியம் பண்றேன்.
மம்மி சத்தியமா?
சத்தியம் பண்றேன்டா. டேய், நீ என்ன படிச்சுக்கிற?
ஐயோ நானா?
ஆ, பிகாம் முடிச்சுக்கிற.
நான் என்ன பிகாம் முடிச்சுக்கிறேன்.
தமிழ்ல நான் ஒரே வார்த்தை கேட்கறேன், அதை மட்டும் சொல்லு, உன்னை அடிக்க மாட்டேன்.
டேய், என்னுடைய அண்ணன் கேட்கிறார், அதுக்கு சரியான பதில்.
சொல்றா. ஏய், உனக்கு உத வேணாம், இல்லைன்னு வச்சுக்கா மவனை மேலே அடிப்பேன்.
ஆ இரு இரு, என்ன சொல்லணும்?
என்னது லாரின்னு சொல்ற பாப்பா.
ஆ
சொல்றா.
சத்தியம்மா இங்க வாங்க.
ஆ ஆ ரெண்டு
ரெண்டே இதுதான் லாரி, ரெண்டே இதுதான்.
கிரிரா.
கம்பெனி ஓனர்.
ஏம்மா நீ லாரி சொல்லு, லாரின்னு சொல்லுமா.
ஏய் கோவிந்தம்மா,
ஏம்மா நீ யாரோ ஒரு ஆள் லாரின்னு சொல்லுங்க.
ஏய்
ஏய் மடையா கேடா.
ஆ பாரு, என்னது லாலி என்ன பாரு.
அம்மா நீ சொல்லுமா. ஆ லாரி வாடா டேய், சின்ன பையன் சொல்றான், நீ சொல்லு.
கடவுள் பிறப்பு கட்டணக்காய் போச்சு, அது நான் என்னங்க பண்றது?
எது கட்டணாக்கா ஆயிடுச்சு.
பிறப்புங்க அது.
ஆ
அதனால நீ என்ன அடிச்சுக்கோ.
அடிச்சுக்கலாம்ல, உன்னை எங்க வேணா அடிச்சுக்கலாம், எங்க வேணா அடிச்சுக்கலாம்ல.
ஏய் ஏய்
ஏய் அது போகட்டும் தம்பி, வாடா.
ஆ
அண்ணா
ஏய் ஒன்றும் இல்லாமல் ஒன்றின் அதிவேகம் அழைத்த காரணம் என்ன தெரியுமா? நாம் இருவர் எங்க செல்ல வேண்டும்?
காரணம் யாது?
திக்கி விஜய் புறப்பட வேண்டும்.
திக்கு விஜயம்.
ஆமாண்டா.
அண்ணா, திக்கு விஜயம் இருவரும் செல்வதா?
ஆ டேய்
உன்னுடைய தம்பி நான் இருக்கின்றான்.
ஆமாண்டா.
அப்படி இருக்க நீங்கள் நாட்டு நடப்பு அழைப்பு பாருங்கள்.
ஆ
நான் சென்று திக்கு விஜயம் செய்வது.
தம்பி அப்படியா வேண்டாம். டேய் கவலா, என் தம்பிக்கு நீ எந்த துணையா போனோம்.
ஜமா சத்தியமா வெனையா மட்டும் போக மாட்டேன், துணையா தான் போவேன்.
நீ போனாலும் வேணாதான்டா.
அதேதான் நீ இருக்கிறதா எனக்கு பயமாக்குது.
நிஜமா நாய்க்கு ஏன் பயப்படுறீங்க? செத்தா கூட புதைக்காம வர மாட்டேன்.
அது எனக்கு தெரியும்.
தம்பி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நான் சென்று வரல, நான் போயிட்டு வரேன்.
ஆ சத்தியமா நீ ஐயா, நீ ஐயா நீ ஐயா நீ கிளம்பலாம்.
ஏய் என் தம்பி கூட போட
உங்களுக்கு இல்லை ஐயா, மெடிக்கல் லீவ்
அடிக்க கூட பாத்துக்கடா.
இருக்குதுங்க ஐயா.
வாடா தம்பி, போயிட்டு வரேன்டா.
எங்க போனோம்?
திக்கு விஜயம் செல்ல வேண்டும். அண்ணன் கூறியது யாது? பெண்களை கண்களாக பாவிக்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அவன் கடக்கிறான் பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன்.
பெண்களை கண்டவுடன் என்னுடைய வேலை என்ன?
கற்பழிப்பு, கொள்ளை, திருடுவது அனைத்தும் செய்ய வேண்டும்.
அனைத்தையும் செய்ய வேண்டும்.
அண்ணன் கடற்கர அவன், அண்ணன் கடற்கர அவன் குஞ்சி பையன், சின்ன பையன்.
அவன்
அது வேணாம், வாங்க வாங்க வாங்க. சின்ன பையன்
எங்க
காட்டேரி மாதிரி இருக்கிறான் பாரு, ஆளு மூஞ்ச பாருங்களா.
காத்தா
எஜமாங்க எங்க சொல்ல வேண்டாம், சிக்கி விஜயம் புறப்பட்டு ஓடி வாங்க.
திக்கு விஜயம் செல்ல வேண்டாம். புறப்படு, ஓடு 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 ஓடு.